ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் என்ன ரெசிபி பண்ணி காட்ட போகிறேன்னா ரொம்பவே டேஸ்ட்டான வெண்டைக்காய் பச்சடி தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் மிளகாத்தூள், உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெண்டைக்காய். அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காவை நல்லா வறுக்கணும். அதோட பிசுபிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் ரெசிபி நல்லா வரும். இல்லைன்னா ரெசிபி கொல கொலன்னு போயிடும். அதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் குக் ஆகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் அதில் தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி நல்லா பச்சை வாசனை போகணும், அது வரை குக் பண்ணிக்கோங்க. குக் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கொள்ள வெண்டைக்காய் அதையும் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு குக் பண்ணுங்கள். நல்லா வெந்துடும். இப்போது வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்பவே சுவையான வெண்டைக்காய் புளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.